சமூகங்கள் தங்களுடைய பழமையான வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய ஒரு முயற்சியும் இந்த காலகட்டத்தில் தான் தொடங்குகிறது. இதற்கும் அந்த நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி முதன்மையான ஒரு காரணமாக இருந்திருக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பட்டயங்கள் 16, 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவைகள் என்றாலும் இவற்றில் ஒரு பதியப்பட்டிருக்கின்ற வரலாற்று செய்திகளும் நிகழ்வுகளும் மிக பழமையானவை. ஒரு புராண வரலாறுகளும் அவற்றில் இருக்கின்றன. முதன்மையான காலகட்டம் என்று சொல்வதாக இருந்தால் இவற்றில் பதிவு பெற்றிருக்கின்றன முதன்மையான காலகட்டம் கிபி 12, 13 நூற்றாண்டைய காலகட்டமாகும். அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த பல வரலாற்று நிகழ்வுகள் இவற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. சில நிகழ்வுகள் 9, 10ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டு, 10ஆம் நூற்றாண்டு நிகழ்வுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவை சற்று புராண சாயலோடு அமைந்திருந்தாலும் கூட அவையும் மிக முதன்மையான வரலாற்று செய்திகளாகும். உதாரணத்திற்கு இந்த கருமாபுரம் பட்டயத்தில் மன்னர்க்கு மன்னனாம் சங்கராச்சாரியாருக்கு தயவுடன் உபதேசம் தான் அருளி செய்தவன் என்று சான்றோர்குல மூதாதை ஒருவன் புகழப்படுகிறான். இது மேற்போக்காக பார்க்கும் பொழுது மன்னர்க்கு மன்னனாம் சங்கராச்சாரியர் என்று சொல்வது ஆதிசங்கரைத்தான் குறிப்பிடுகிறார்கள் என்று புரிகிறது. ஆனால் ஆதிசங்கரருக்கு யார் உபதேசம் செய்திருக்க முடியும்? இந்த இடத்தில் தான் நாம் ஒரு முதன்மையான வரலாற்று நிகழ்வை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆதிசங்கரர் காலடியில் பிறக்கும் பொழுது ஆண்டு கொண்டிருந்த சேரமான் பெருமாள் மன்னன் சென்னித்தலை ராஜசேகரன் என்பவன். இவனை பற்றிய பல சரித்திர குறிப்புகள் பிற்கால நூல்களில் பதிவாகியிருக்கின்றன. இவன் சமஸ்கிருதத்திலே சிறந்த ஒரு வித்வானாக, வித்தகனாக இருந்திருக்கிறான். அது மட்டுமின்றி இவனை பற்றி பிற்கால நூல்கள் சதாசிவ பிரம்மேந்திரர் போன்றவர் எழுதிய சில பதிவுகள் என்ன சொல்கின்றன என்றால், இவன் ஆச்சாரியன், யாயாவரன் போன்ற பல செய்திகள் அடங்கியிருக்கின்றன. ஆச்சாரியன் என்றால் களரி பயிற்சி கற்பிக்கின்ற ஒரு ஆசானாக இவன் இருந்திருக்கின்றான். களரி பயிற்சி என்பது ஒரு வெறும் சண்டை பயிற்சி மட்டுமல்ல, உடலை முதன்மையாக ஒரு கட்டுப்படுத்தி முழு ஆற்றலையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு போர் முறைதான் களரி பயிற்சி. அந்த களரி பயிற்சியிலே அங்கவெட்டு என்பது மிக உச்சமான உன்னதமான கலை. 108 அங்கவெட்டு என்று உண்டு. படுபுறமும் 12, தொடுபுறமும் 96, ஆக மொத்தம் 108 வர்மஸ்தானங்களை வெறும் கையாலும் விரல்களாலும் எதிரியினுடைய உடலில் உள்ள வர்மஸ்தானங்களை அடித்து வீழ்த்துதல். அந்த கலையை அந்த சென்னித்தலை ராஜசேகரன் ஆதிசங்கரருக்கு கற்பித்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவனை ஆச்சாரியன் என்றும் அவன் ஆதிசங்கரருக்கு ஆரம்பத்திலே மிக நெருங்கிய நண்பனாக இருந்து பிறகு ஆதிசங்கரருக்கே சீடனாக அவன் மாறிவிடுகிறான். ஏனென்றால் ஆதிசங்கரர் தத்துவத்தில் மிகச்சிறந்த ஒரு அத்வைத ஸ்தாபகராக அவர் உருவெடுத்து விடுகிறார். அந்த நிலையிலே அவன் ஆரம்பத்தில் அவருக்கு பல அரிய களரி போன்ற நுட்பங்களை எல்லாம் கற்பித்தவன் பிற்காலத்திலே ஆதிசங்கருக்கு ஒரு சீடன் போல் ஆகிவிடுகிறான். அந்த குறிப்பைத்தான் மன்னர்க்கு மன்னனாம் சங்கராச்சாரியாருக்கு தயவுடன் உபதேசம் தானருளி செய்தவன் என்ற அந்த வரியிலே இந்த செய்தி தான் அடங்கியிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது சான்றோர்குல மூதாதையர்கள் சேர மன்னர்களாக இருந்திருக்கிறார்கள்.